Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ரோமர் பதினாறாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாவையும் ஆக்கிலாவையும் வாழ்த்துங்கள். அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றியறிதலுள்ளவர்களாயிருக்கிறார்கள். ஆமேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா அவங்க கணவன் மனைவியாக ஆண்டவருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்காங்க. பாருங்கள், அவங்க செய்கிற ஊழிய பாதையில் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அவங்க அவ்வளவாக உதவியாக அவங்க இருந்திருக்காங்க. இன்னும் ஒரு கட்டத்தில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் அப்போஸ்தலனாகிய பவுல் அவரை கொல்றதுக்கு அவங்க வகை தேடின போது அந்த இடத்துல இருந்து அப்போஸ்தலனாகிய பவுலை காப்பாற்றி விட்டு அந்த இடத்துல எங்கே தன்னோட உயிர் போனாலும் பரவாயில்ல என்று இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா தான் அந்த இடத்துல இருந்து அவங்க அப்போஸ்தலனாகிய பவுலை தப்பிக்க வைத்து அவங்க அந்த இடத்துல இருந்தாங்க. தனக்கு என்னென்னலாம் வரட்டும் அப்படின்னு சொல்லி. அப்படியாகத்தான் அந்த அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள் என்று பவுல் இப்படியாக சொல்வதை பார்க்கிறோம். அதோடு மட்டும் இல்லை, அவங்களுக்கு வாழ்த்துதை சொல்றது மட்டும் இல்லை, கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கிலாவையும் ஆக்கிலாவையும் வாழ்த்துங்கள், அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள் என்று சொல்லிட்டு அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, நான் மட்டும் வாழ்த்தலை, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றியறிதல் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். பாருங்க, புறஜாதியார் இடத்துல தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்கிறார். அவர் அநேகருக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி சத்தியத்தை விதைத்து கொண்டிருக்கிறார். பாருங்க, அந்த புறஜாதியில் உண்டான சபை, சபையார் எல்லாரும், சபையில் இருக்கிற எல்லாரும் இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலாக்கு நன்றியறிதல் உள்ளவர்களாக இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து அநேக நன்மைகளை செய்திருக்காங்க, நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்காங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, நாமும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் ஊழியத்தை செய்ய வேண்டும். நாம் நமக்காக என்று பார்க்காதபடி மற்றவர்களுக்காக, மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக நாம் அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாக மாற வேண்டும். ஆண்டவரே என்னை ஆசீர்வதின்னு கேட்குறத விட மற்றவர்களுக்கு என்னை ஆசீர்வாதமாக மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக இருக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்காங்க. அதுபோல் நாமும் இந்த வாழ்க்கை பயணத்தில் ஒரே ஒரு வாழ்க்கை, அது என் இயேசுவுக்கே என்று சொல்லி நான் இயேசுவுக்காக இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிற நாம் நம்மளுடைய வாழ்க்கையே இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நாம் அப்படியாக நாம் நற்காரியங்கள் செய்யும்போது தேவன் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். பாருங்க, அவங்க செய்த நன்மைகள் நினைத்து தான் பவுல் மட்டும் வாழ்த்து சொல்ல, நான் மாத்திரம் இல்லை, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றியறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் ஒரு புதிய நாளைக்கு நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளை ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் செய்து, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் அப்பா நாங்களும் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும் ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை அநேகருக்கு எடுத்து சொன்ன ஆண்டவரே, எங்களை நீங்கள் நடத்துங்கப்பா என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோமா? அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையும் நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவனையுமே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஏக சக்கராதிபதியை உம்மை துதிக்கிறோம், காணக்கூடாதராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சர்வ சிருஷ்டிகரே வியாபகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா வாசித்த வேத வசனத்தைப்படி ஆண்டவரே, இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா போல அப்பா நாங்களும் ஆண்டவரே, அப்பா எங்கள் குடும்பங்களும் ஆண்டவரே, நானும் என் குடும்பமும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, கர்த்தரை சேவித்து ஆண்டவர் அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே கூடுமானவரை எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக எங்களை மாற்றுங்க அப்பா. அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக ஊழியத்துக்கு எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு தனிநபர்களையும் நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. உடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, இந்த நாளில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவை நீர் அப்படியே நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதித்து தாங்க, பலப்படுத்தாங்க ஆண்டவரே. எந்த தீங்கு அணுகாதபடி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நன்றிப்பா. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். முக்கிய துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.